வணக்கம். பொதுவாக ஒரு பழமொழி உண்டு. காலையில் ராஜாவைப் போல் சாப்பிடு, மதியம் சேவகனைப் போல் சாப்பிடு, இரவில் பிச்சைக்காரனைப் போல் சாப்பிடு என்பது ஆகும். அதாவது காலையில் எல்லா சத்துக்களும் நிரம்பிய தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் கலந்த உணவை சாப்பிட வேண்டும் என்றும், மதியம் நிறைய காய்கறிகள் கொஞ்சம் சாதம் சாப்பிட வேண்டும் என்றும், இரவில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய எளிதான உணவை மிக குறைவாக சாப்பிட வேண்டும் என்பதே இதன் அர்த்தம். பொதுவாக ஜீரணமாகாத பொருட்களை இரவில் சாப்பிடக்கூடாது. ஏனென்றால் தூக்கம் கெடுவது மட்டுமல்லாமல் பல உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். குறிப்பாக நீரிழிவு, கொலஸ்ட்ரால், இரத்த அழுத்தம், உடல் பருமன் போன்றவை சரியான தூக்கத்தை மேற்கொள்ளாவிட்டாலும் வரும். இரவில் எளிதில் ஜீரணமாகக்கூடிய எளிதான உணவை மிக குறைவாக சாப்பிட வேண்டும். அந்த வகையில் எந்தெந்த உணவுகளை இரவில் சாப்பிடக்கூடாது என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் கட்டித் தயிர். கட்டித் தயிர் எளிதில் ஜீரணமாகாது. இரவில் அதை சாப்பிட்டால் ஜீரணமாகாமல் கபத்தை பெருக்கி நோய் வரச் செய்யும். ஏற்கனவே வியாதி இருப்பவர்களுக்கு அது இரட்டிப்பாகும். வியாதி இல்லாதவர்களுக்கு வியாதி வரும் என்கிறது ஆயுர்வேதம். இரவில் தயிர் சாப்பிட்டால் அதற்கு முன் சாப்பிட்ட அனைத்தும் ஜீரணமாக காலதாமதமாகும். ஊளைச்சதைதான் வளரும். தயிர் தரும் மந்தத்தனத்தால் சிந்திக்கும் திறன் குறைந்து செயல்பாட்டில் குறை ஏற்பட்டு நாளடைவில் சோம்பேறியாக போய்விடுவார்கள். அது மட்டுமல்லாமல் தயிர் சாதத்துடன் பச்சடி, அப்பளத்துடன் புளி இஞ்சி போன்றவை சேர்த்து இரவு நேரத்தில் சாப்பிடக்கூடாது. கடைந்த மோர்தான் நல்லது. அதிலும் ஒரு பங்கு தயிர் என்றால் 3 பங்கு தண்ணீர் இருக்க வேண்டும். அதே போன்று இரவில் சாப்பிடக்கூடாத இன்னொரு விஷயம் நெல்லிக்காய், பச்சை காய்கறிகளையும் இரவில் உணவில் சேர்க்கக்கூடாது. வேக வைத்த காய்கறிகள் தான் சிறந்தவை. கொஞ்சம் கடினமான நார்ச்சத்துள்ள உணவுகளான சில கீரைகள், பாகற்காய் போன்ற உணவுகள் ஜீரணிக்க நேரம் எடுக்கும். அதனால் அவற்றை தவிர்ப்பது நல்லது. மேலும் முக்கியமாக காலையில் சமைத்த உணவை ஃப்ரிட்ஜில் வைத்து மீண்டும் சூடுபடுத்தி சாப்பிடுவதும் உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடியது. அப்போதே சமைத்த உணவாக இருப்பது நல்லது. அது மட்டுமல்லாமல் டீ, காஃபி போன்ற உற்சாக பானங்களை சாப்பிடுவது தூக்கத்தை கெடுக்கும். அது மட்டுமல்லாமல் அசைவம் சாப்பிடும் பொழுது அது ஜீரணமாக 3 மணி முதல் 4 மணி நேரம் வரை ஆகக்கூடும். அதனால் ஜீரண கோளாறு, வாயு தொல்லை ஏற்பட்டு இரவில் தூங்க முடியாமல் போய்விடும். அசைவ உணவுகளை மதிய நேரத்திலோ மாலை நேரத்திலோ சாப்பிடுவது நல்லது. அதே போன்று காரம் மற்றும் எண்ணெய் வகைகளை அறவே தவிர்ப்பது நல்லது. எண்ணெய், நெய் போன்றவற்றில் கொழுப்புச்சத்து அதிகம் இருப்பதால் அது ஜீரணமாக அதிக நேரம் எடுத்துக்கொள்ளும். பொதுவாக இரவு நேரங்களில் நாம் தூங்கும் அந்த 8 மணி நேரத்தில்தான் நமது உடலில் மூளை மற்றும் இதயம் தவிர மற்ற எல்லா பாகங்களும் ஓய்வெடுக்கும். அந்த நேரத்தில் அவற்றுக்கு அதிகப்படி வேலை கொடுப்பது நல்லதல்ல.
பொதுவாக இரவில் நூடுல்ஸ், பரோட்டா, அசைவ உணவுகள், வறுத்த பொரித்த உணவுகள், மசாலா உணவுகள், ஜங்க் ஃபுட்ஸ், கூல் டிரிங்ஸ் இவற்றை தவிர்ப்பது நல்லது. மசாலா உணவுகள் அசிடிட்டியை ஏற்படுத்தும். அசைவம், பரோட்டா உணவுகள் மலச்சிக்கலை ஏற்படுத்தும். சாம்பார், கொத்தமல்லி, தேங்காய், புதினாவில் செய்த சட்னி வகைகளை சிறிதளவு சாப்பிடும்போது நல்ல ஜீரண சக்தி கிடைக்கும். அடுத்து முக்கியமாக இரவு 7-8 மணிக்குள் சாப்பிட்டு விட வேண்டும். இரவு தாமதமாக சாப்பிடும் பொழுது காலையில் மலச்சிக்கல் பிரச்சனை வரலாம். காலையில் பசி எடுக்காது. இரவு உணவை அதிகமாகவோ குறைவாகவோ எடுத்துக்கொள்ளக்கூடாது. தூங்க செல்கையில் அரை வயிறாகத்தான் இருக்க வேண்டும். அப்படியே பசித்தாலும் ஒரு டம்ளர் பாலுடன் ஏதேனும் ஒரு பழம் சாப்பிடலாம். இது போன்ற பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு நலம் பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். ஷேர் பண்ண மறக்காதீங்க. நன்றி.